எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். பீட்ரூட்டில் வந்து நிறைய நிறைய மாடலாக செய்யலாம். நான் வந்து திருவி வச்சுருக்கிறேன். கேரட் சீக்கிரத்தை வச்சு திருவி வச்சுருக்கேன். ஒரு 3 பீட்ரூட் எடுத்து செஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடுவோம் நம்ம. மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி வெறும் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்து பொடி பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி நம்ம பொடி வறுத்து எல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டா எல்லா பொரியலுக்குமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு செய்யலாம். நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாசம் வந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்து வறுத்துட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 காஞ்ச மிளகா கடுகு வெடிச்சோன்னே போட்டு கருவேப்பிலை ஒரு கட்டு போடலாம். சீச்சி வச்சுருக்கிற பீட்ரூட்டை போட்டுடலாம். நம்ம வறுத்து அரைச்ச பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம எல்லாம் எந்த காய் பொரியல் வச்சாலும் அதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பீட்ரூட் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து வேர்க்கடலை போடலாம். நம்ம இதை ரொம்ப நாள் அரைச்சி வச்சுருக்கிறதுனால வேர்க்கடலை சேர்த்தா கெட்டு போயிடும். உங்களுக்கு பிடிக்கும்னா வேர்க்கடலை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரசில் தேங்காய் வந்து கேரட் சீக்கிறதுல வந்து சீச்சு வச்சுருக்குறேன். நிறைய போட்டுடலாம். நல்லா அடுப்பு ஃபுல்லாக வச்சு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆடுங்க. Thank you.